Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சந்திரனுக்கு உரிய திங்கட்கிழமை வரும் ஆவணி பௌர்ணமி நிலவை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் பொன்னும் பொருளும் சேரும், மன அமைதி மன தெளிவு கொடுக்கும், சொல்ல மறக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆவணி மாத பௌர்ணமியில் நிறைய விசேஷங்கள் சேர்ந்து வரும். ஆவணி அவிட்டம், மகாவிஷ்ணு வேதங்களை காப்பாற்றுவதற்காக ஹயக்ரீவராக அவதாரம் எடுத்த திருநாள் தான் இந்த ஆவணி பௌர்ணமியில் வரக்கூடிய ஆவணி அவிட்டம். அதே போல் ரக்ஷாபந்தனும் அன்றைக்கு கொண்டாடப்படுகின்றது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த ஆவணி மாத பௌர்ணமியில் சந்திர பகவானை வணங்கி, சிவனை வணங்கி, அம்பாளை வணங்கி இந்த ஒரு சந்திர மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மை கண்டிப்பாக ஏற்படும். அது என்ன மந்திரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறப்போடு வரும். அதே போல் இந்த ஆவணி மாதத்தில் சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆவணி அவிட்டம், அந்த ரக்ஷாபந்தன் இதெல்லாம் இணைந்து வருகின்றது. அது மட்டுமல்லாமல் திங்கட்கிழமை சந்திரனுடைய நாள், திங்களன்று பௌர்ணமி வருவதனால நீங்கள் இந்த அற்புதமான பௌர்ணமியில் சிவபெருமானை வழிபடலாம். அம்பாளையும் பூஜை செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், பௌர்ணமி அம்பாள் வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றது. அதே மேலும் இந்த அற்புதம் வாய்ந்த பௌர்ணமி அன்னைக்கு அன்னதானம் செய்யுங்கள். இயலாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் அவ்வளவு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்கள் தலைமுறைக்கும் அந்த புண்ணியம் கண்டிப்பாக சேரும். அது மட்டுமல்லாமல் இந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த சந்திரனின் மந்திரத்தை நீங்கள் அன்று சொல்ல வேண்டும். இதை பூஜை அறையில் இருந்தும் சொல்லலாம், அல்லது பௌர்ணமி உங்களுக்கு தெளிவாக தெரிந்தால் சந்திரனை நீங்கள் வழிபட்டு கொண்டே அந்த பௌர்ணமியை பார்த்து, அந்த நிலவை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்வது மிகச் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த பௌர்ணமி வருகின்றது. அன்றைக்கு மாலை 6 மணிக்கு மேலே வானத்தில் பௌர்ணமி தோன்றும் பொழுது நீங்கள் உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபத்தை, காமாட்சி விளக்கோ அல்லது அகல் விளக்கோ தீபம் ஏற்றி எல்லா சுவாமிகளையும் வணங்கிய பிறகு நீங்கள் அதுக்கப்புறமா வெட்ட வெளியோ அல்லது மொட்டை மாடியோ பால்கனியோ வாசல்லையோ உங்களுக்கு எங்கு பௌர்ணமி தெரிகின்றதோ அந்த இடத்துல ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கொண்டு நீங்கள் சந்திர பகவானையும் சிவனையும் மனமாற பிரார்த்தித்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஓம் ஹ்ரீம் வம் சந்திர தேவாய நமக. ஓம் க்ரீம் வம் சந்திர தேவாய நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லலாம், அல்லது 21 முறை, 11 முறை, 9 முறை, உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இதை நிலவை பார்த்து சொன்னீங்க, பூரண அந்த பௌர்ணமியை பார்த்து சொல்லும் பொழுது சந்திரனின் அருள் ஆசியால் உங்கள் குடும்பத்தில் பொன்னும் பொருளும் சேரும். அந்த பண பிரச்சனை அனைத்தும் நீங்கி பண வரவு அதிகமாகும். செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படும். அது மட்டுமல்லாமல் உங்கள் மனம் தெளிவடையும். மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்கும். நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு உங்களால் எடுக்க முடியலை, அது ஒரு நம்மளால் தைரியமாக எந்த ஒரு வேலையும் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த தடுமாற்றங்கள் அனைத்தும் நீங்கி உங்கள் மனதில் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கண்டிப்பாக பெருகும். ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். பௌர்ணமி அந்த முழு நிலவு வழிபாடு அப்படின்றது உங்கள் வாழ்க்கையையே பொன்னாக மாற்றும். உங்கள் மன அமைதி அதிகமாகும். எதுலையுமே ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு தெளிவாக ஒரு முடிவை நீங்கள் எடுக்க முடியும். அது மட்டுமல்லாமல் உங்கள் முகத்தில் அந்த வசீகர தன்மை அதிகரிக்கும், தேஜஸ் அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பௌர்ணமியை வழிபட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் இல்லை கோவிலில் இருந்தாலும் சொல்லலாம். வானில் நிலவு தெரிந்தால் அதை பார்த்து சொல்லலாம். வெளியில் கடை, ஆஃபீஸு, இந்த மாதிரி நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல அந்த நிலவை ஒரு முறை பார்த்து விட்டு உங்கள் மனதிற்குள் கூட இந்த மந்திரத்தை சொல்லிக்கொள்ளலாம். நிலவை பார்க்காவிட்டாலும் நீங்கள் மனதில் சந்திரனையும் சிவபெருமானையும் அம்பாளையும் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நன்றாக வணங்கி கொண்டு நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் நிலவு தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகரிக்கும். செல்வ செழிப்பான வாழ்க்கையை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அனைத்தும் அதிகரிக்கும். தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மாலை 6 மணிக்கு மேலே கண்டிப்பாக நீங்களே அந்த ஆச்சரிய மாற்றத்தை உணர்வீர்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.